ஐயா சொல்லுங்கள் ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சுப்பன்.
சுப்பன். என்ன பண்ணுறீங்க?
அவங்க இப்போ குளத்து வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்கோம்.
இந்த வயசுலையுமா போகிறீங்க? வயசு என்ன உங்களுக்கு?
வயது 80.
இப்போவுமா வேலைக்கு போகிறீங்க?
ஆமாம், அது போய் குளத்துல மண், குளத்துக்குள்ள மண் அள்ளுறோம்.
என்ன வேலை செய்வீங்க? ஆ, 80 வயசுலையுமா செய்கிறீங்க?
ஆமாம்,
எவ்வளோ சம்பளம் கிடைக்கும்?
300 ரூபா.
300 ரூபாயா? ரொம்ப கம்மியாக இருக்கே.
ஆமாம், அங்கே குளத்து வேலை சம்பளம் தானே.
ஆஹா, எவ்வளோ நேரம் வேலை பார்ப்பீங்க?
ம். அது என்ன 2-3 மணி நேரம்.
2-3 மணி நேரமா? அப்போது சரிதான் சரிதான். ஆமாம், நான் வந்து இவரை பார்க்குறதுக்கு வந்தேன் சொன்னேன் இல்லைங்களா?
ம் ம் ம்
யார்? நம்ம சின்ன தம்பி.
ம்.
அவர் ரொம்ப ஃப்ரெண்டு எனக்கு.
ஆ, அந்த இருக்காங்க.
ஆமாம், அவரை பார்க்குறதுக்கு தான் வந்தேன்.
ம்.
அவரோட இது போல் வச்சு பேசி எடுத்திருக்கேன்.
ஆ சரி.
எப்போவுமே ஞாபகமாக இருக்கும்.
ஆ சரி சரி.
ஆமாம், சரி.
ஆ
உங்கள் கூட ரொம்ப பேசுனதில் ரொம்ப சந்தோஷம்.
சரி. ஆ ஆ
சின்ன தம்பி 80 வயசுங்கிறீங்க. சரி, அப்படியே ஃபுல்லாக எடுத்துக்கிறேன் உங்களுக்கு ஃபோட்டோ. ரொம்ப நன்றி ஐயா உங்களுக்கு.
ஆ சரி சரி.
நன்றி நன்றி.